Kalamaamani vikraman அவர்களின் Nandhipurathu nayagi, அத்தியாயம் பதினைந்து. உதவ நாங்கள் இருக்கிறோம்
அக்கா, புறப்படுங்கள். நாகைப்பட்டினம் சென்று அங்கு தங்கியிருப்போம். அவர் வரும் களம் நோக்கி காத்திருப்போம். எந்த பொழுதிலும் அவர் வந்துவிடலாம்
என்றாள். குந்தவை அவள் பேசுவதையே உற்று நோக்கியவாறு இருந்தாள். அவளுக்கு சிரிப்பு பொங்கியது. வானதியை அணைத்தவாறு,
<laughs> அடி வானதி, நீ நன்றாக பேச கற்றுக்கொண்டு விட்டாய். இவ்வளவு நாட்களாக இத்தனை வார்த்தைகளையும் எங்கே வைத்திருந்தாய்? இவ்வளவு வக்கணையாக பேச கற்றிருக்கும் நீ இதுகாரும் மௌனியாக இருந்திருப்பானேன்? அப்பப்பா, காலம் எப்படி மாறுகிறது. நீ ஊமை நிலை மாறிவிட்டாய், நான் ஊமையாக மாறப்போகிறேன் அக்கா.
என்றாள்.
ஆமாம், பேசாத நாளே பிறவாத நாள். இந்த உலகத்தில் அதிக காலம் நான் வாழ விரும்புகிறேன். அரண்மனை சுகவாழ்வு விட்டு ஆடம்பர ஆடை ஆபரணம் நீக்கி ஆனந்த வாழ்க்கையின் வித்தான எண்ணங்கள் நீக்கி வாழ்ந்தால் என்ன? பெரிய பாட்டி செம்பியன் மாதேவியார் எப்படி இந்த வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பாயிருக்கிறார்? அவருக்கு நேராத துயரங்களா? அரசகுமாரிகள் அனுபவிக்கும் இன்பத்தை அவர்களே அனுபவித்தாரில்லையே. அவர் கண்ணெதிரே எத்தனை பெரும் துக்கங்களை கண்டிருக்கிறார். சிங்கத்துக்கு நிகரான அவள் பேரன் ஆதித்த கரிகாலனுக்கு நேர்ந்த துரதிர்ஷ்டத்தை விடவா வேறு கெடுதுயர் இவருக்கு நேர வேண்டும்? அப்படியும் அவர் இன்முகம் மாறாமல் நடமாடுகிறார் என்றால் அவர் உள்ளத்தில் இருக்கும் சிவபாத சிந்தனையேதான். நானும் அவருடன் சேர்ந்து சிவநெறி கடைபிடிப்பேன். திலகவதியாரைப் போல், காரைக்கால் அம்மையாரைப் போல்.
இளைய பிராட்டியார் கூறி வரும்போது வானதி துள்ளி எழுந்து குந்தவையின் வாயை தன் இரு கரங்களாலும் பொத்தி,
அக்கா அக்கா, என்னவெல்லாம் கூறுகிறீர்கள்? நான் உயிர் வாழ உங்களுக்கு விருப்பமில்லையா? நான் இந்த சோழ சாம்ராஜ்ய இளவரசியாக ஆனது எவரால்? உங்கள் ஆதரவும் யோசனையும் இருந்ததாலேதான். நீங்களே என்னை கைவிட்டு விட்டால் எனக்கு வேறு யார் ஆதரவு அக்கா? கொடும்பாளூர் சென்றால் எனக்கு இருக்கவே பிடிக்கவில்லை. என் தந்தைக்கு ஏனோ ஆத்திரம் நொடிக்கு நொடி வருகிறது. அவரது மருமகனுக்கு பட்டம் கிடைக்காததும் அவர் அயல் நாடு சென்றதும் அவருக்கு ஆத்திரத்தை ஊட்டுகின்றன. Thanjai அரண்மனையில் வாழவே விசித்திரமாயிருக்கிறது. நந்திபுரத்து மாளிகையோ நீங்கள் இல்லாமல் பொலிவிழந்திருக்கிறது. அதனால் தங்களுடன் வாழவே நான் வந்தேன். நீங்கள் இப்படி கைவிடலாமா? நான் பேசியதில் தவறு இருக்கலாம். அறியாதவள் என்னை கண்டுதானோ என்னவோ பெண்ணினத்தையே பேதை என்று அழைக்கின்றனர் போலும். கருணை கூர்ந்து இனியும் மறுமுறை அப்படி பேசாதீர்கள்
என்றாள்.
வானதி விம்மினாள். குந்தவை வானதியை அணைத்தவாறு அவள் தலையை கோதி அவள் உடலில் அருண்மொழியின் பிரிவால் பசலை படர்ந்திருப்பதைக் கண்டு வானதியின் வேதனைக்கு பல வழியில் தான் காரணம் என்று முடிவு கொண்டு,
வானதி, கண்ணே, வருந்தாதே. உன்னை அவ்வளவு எளிதில் பிரிந்துவிட மாட்டேன். ஏதோ என்னை அறியாமல் எழுந்த வேதனை பீரிட்டு பொங்கிவிட்டது. இன்று Thanjai அரண்மனைக்கு வராதிருந்தால் இத்தகைய உணர்ச்சியை நான் அடைந்திருக்க மாட்டேன். அந்த இரும்பு கம்பிகளுக்கிடையே அவரை நான் காணாதிருந்தால் எனக்கு ஏனடி இத்தகைய சோர்வும் வெறுப்பும் கலந்த பேச்சு உதித்திருக்கப் போகிறது
என்றாள். வானதிக்கு இதை கேட்கும்போது துக்கம் பொங்கியது.
அக்கா, அவருடன் நீங்கள் ஒன்றுமே பேசவில்லையே. எப்படி அக்கா இதயத்தை கல்லாக்கி கொண்டீர்கள்? உங்கள் மூத்தவரை அவர்தான் கொன்றார் என்று நீங்களும் நம்புகிறீர்களா?
குந்தவை விம்மினாள்.
அடி வானதி, என்னால் இந்த நாட்டில் எத்தனையோ பேர்களுக்கு துன்பம் நேர்ந்திருக்கிறது. நான் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் சரிவர முடியும் முன்னர் பலர் இடர் அனுபவித்து விட்டார்கள். அருண்மொழியை கடல் கடந்து போகச் சொன்னேன். அவன் எத்தகைய இன்னல்களில் சிக்கி துன்பப்படுகிறானோ? வாணர்குலத்து வீரர் ஏன் சிறையில் வாட வேண்டும்? சோழ நாட்டு அரசியல் விவகாரம் எக்கேடு கெட்டால் அந்த வீரருக்கு என்ன? ஆதித்த கரிகாலனிடமிருந்து ஓலையை எடுத்துக்கொண்டு முதன் முதலில் என்னிடம் வந்தார். நான் அவரை ஈழத்துக்கு அனுப்பினேன். பிறகு காஞ்சிக்கு அனுப்பினேன். சென்ற வழியில்தான் இத்தகைய அவப்பெயருக்கு ஆளாகிவிட்டார். அதை நினைக்கும் போதுதான் வானதி, இந்த நாட்டில் என் துயரை ஏனென்று கேட்க ஆளில்லாது போய்விட்டனர். என் உதவிக்கு வர எவருமில்லாது போய்விட்டது துயரத்தை அளிக்கிறது. அனிருத்த பிரம்மராயர் கூட என் பக்கமே திரும்புவதில்லை. என் சிறிய தகப்பனார் மதுராந்தகருக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? என்னை அழைத்து ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. அவர் இன்று ராஜ்யபாரம் நடத்துகிறாரே, அந்த வாய்ப்பு யாரால் கிடைத்தது? நான் செய்த முடிவடி பெண்ணே, நான் செய்த முடிவு. இந்த நாட்டில் அரசுரிமைக்காக குழப்பம் ஏற்படக்கூடாது என விரும்பினேன். நல்வாழ்வுக்கு வழிவகுத்த நான் காஞ்சியை விட்டு வர முடியாமலேயே போய்விட்டது. அக்கா, வேதனைப்படாதீர்கள். இந்த Thanjai மாளிகை உங்களுக்கு துயரத்தை தோற்றுவிக்கும். நாம் இங்கு இருக்க வேண்டாம். நந்திபுரம் சென்று விடுவோம். காவிரியின் தன் புனலில் ஆடி மகிழ்வோம். குளிர் நறுஞ்சோலையில் குதூகலமாக பேசி மகிழ்வோம். புறப்படுங்கள். ஒரு வினாடி கூட இங்கே நாம் தங்க வேண்டாம் அக்கா
என்றாள். குந்தவைக்கு வானதி அளித்த உற்சாகம் புதுத்தெம்பை ஊட்டியது.
ஒருவரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் இருவரும் புறப்பட்டனர். வெளியே சிவிகை காத்திருந்தது. அதில் ஏறிக்கொண்டனர். Thanjai யினின்று சிவிகை விரைந்தது. வழியில் ஒரு கணம் குந்தவை சிவிகை சுமப்போரை அழைத்து காஞ்சி நோக்கிச் செல்லுமாறு கட்டளையிட்டாள்.
அக்கா, காஞ்சிக்கா? நந்திபுரம் செல்லலாம் என்றேனே.
என்று வானதி கேட்டாள்.
வேண்டாம் வேண்டாம், நந்திபுரத்து அரண்மனைக்கு நான் வேதனையுடன் வரமாட்டேன். என் எண்ணங்கள் ஈடேறிய பிறகு குதூகலமாக அந்த புனிதமான மாளிகையில் நுழைவேன். நீ தொண்டை மண்டலத்தை காண வேண்டாமா? மாமல்லபுரத்தில் திகழும் சிற்ப சௌந்தரியங்களை காண வேண்டாமா? அதனால் உன்னை காஞ்சிக்கு அழைத்துச் செல்கிறேன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருந்தால்தான் உன் கணவர் என்னை தேடி வருவான்
என்றாள். வானதியின் முகம் செம்மை படர்ந்தது. கன்னங் குளிந்தது. காஞ்சி பொன் மாளிகை சோழ நாட்டு இளவரசியின் வருகையால் இன்னும் சிறப்படைந்தது. போன சீக்கிரம் திரும்பி வந்தது கண்டு பணியாட்கள் வியந்தனர். மேன்மாடத்து முன் மண்டபத்தமர்ந்து குந்தவை வானதிக்கு பாலாற்றங்கரையை சுட்டி காட்டினாள். அழகிய அந்த நந்தவனத்தை சுட்டி காட்டினாள். தொலைவில் தெரியும் கைலாயநாதர் ஆலயத்தை சுட்டி காட்டினாள். மாளிகையில் ஒவ்வொரு இடமாக வியப்புடன் வானதி கண்டு வந்தாள். தாமே முன்னின்று கட்டிய மாளிகையை பற்றி குந்தவை கூறி வந்தாள். அப்போது வானதி கேட்டாள்,
அற்புதமாக இந்த பொன் மாளிகையை எழுப்பிய அந்த மாவீரரை ஏன் அப்படி படுகொலை செய்து விட்டார்கள்? யார் அந்த கொடுஞ்செயலை செய்தது?
குந்தவை ஒரு கணம் கலக்கமுற்றாள். மீண்டும் மீண்டும் பழைய துன்ப நினைவுகள் எழுகின்றனவே என எண்ணும் போது அவளுக்கு வேதனை ஏற்படாதில்லை.
வானதி, நீ கேட்கும் கேள்வியைத்தான் நானும் கேட்கிறேன். என் சகோதரன் ஆதித்த கரிகாலன் யாருக்கு என்ன தீங்கு செய்தான்? அவன் வட எல்லையினின்று சோழ நாட்டை காத்து வந்தான். Thanjai யின் ராஜ்ய விவகாரங்களின் பேரில் அவன் அவ்வளவு கவலைப்படவில்லை. தந்தைக்கு பிறகு தனக்கு சோழ அரியணை கிடைத்துவிடும் எனும் நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. அவனுக்கு மட்டுமென்ன, நாட்டு மக்களுக்கும் இருந்தது. அமைதியாயிருந்த அரசியல் குலத்தை பெரிய பழுவேட்டரையர் கலக்கினார். மதுராந்தகருக்கு தன் சகோதரர் மருமகனுக்கு நியாயமாக அரசுரிமை சேர வேண்டும் என்று என் தந்தையிடமே வாதித்தார். என் தந்தைக்கு அப்போது உடல்நிலை சரியாயில்லை. அவர் எழுந்து நடமாடவும் முடியவில்லை. அந்த நிலையில் அவர் என்ன செய்வார்? காஞ்சியில் இருந்த ஆதித்த கரிகாலனுக்கும் செய்தி எட்டியது. அவன் சீற்றம் கொண்டான். பழுவேட்டரையர்களின் போக்கு அவனுக்கு பிடிக்கவில்லை. பழுவேட்டரையர்களை விரோதித்துக் கொள்ள எவரும் துணிய மாட்டார்கள். ஆதித்தன் எவருக்கும் அஞ்சாதவன். இளம் வயதிலேயே பாண்டியன் தலையை கொய்து பந்தாடியவனாயிற்றே. பகிரங்கமாக பழுவேட்டரையரை எதிர்த்தான்.
அதன் விளைவுதான். அக்கா, பழுவேட்டரையர்கள் இளவரசரை கொன்றிருப்பார்களோ? இல்லை, இல்லை, அதை நான் ஒருபோதும் கூற மாட்டேன். அதுவும் பெரிய பழுவேட்டரையர் இந்த நாட்டிற்கு செய்திருக்கும் தியாகங்களை மறந்தவர்கள் வேண்டுமானாலும் அப்படி கூறலாம். சிறிய பழுவேட்டரையர் வேண்டுமானாலும் இன்று எல்லாவற்றையும் மறந்து வாணர்குலத்து வீரரை சிக்க வைப்பதில் முனைத்திருந்து தண்டனை வாங்கி கொடுத்தாலும் நான் என் நெஞ்சறிய ஒருபோதும் அந்த பழிச்சொல்லை கூற மாட்டேன். அப்படியென்றால் யார்தான் கொன்றது? ஐம்பெரும் குழுவினர் மந்திரி மண்டலத்தார் முடிவுபடி வந்தியத்தேவர்தாமா? உயிர் நண்பரான இளவரசரை அவர் கொல்ல எந்தவித காரணமும் எனக்கு பிடிபடவில்லையே. வானதி, நீ அரசியல் விவகாரங்களை இவ்வளவு தூரம் தெரிய வைத்துக் கொண்டிருக்கிறாயே. அக்கா, என் செவிகளில் பல செய்திகள் வீழ்கின்றன. நாட்டில் சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை கூறவும் எனக்கு கூசுகிறது. தான் பட்டமேற ஆதித்த தடையாயிருப்பார் என்று உத்தம சோழத்தேவரை சதி செய்து கொன்றிருப்பார் என பேசிக்கொள்கிறார்கள். அதை மறைப்பதற்காகவே அவரது மாமன் சிறிய பழுவேட்டரையர் பழியை வேறு விதமாக மாற்றிவிட்டார் என்கிறார்கள்.
குந்தவை செவிகளை மூடிக்கொண்டாள்.
அந்த சொல்லை பரவ விடாதே வானதி. என் சிறிய தந்தையின் குணம் எனக்கு தெரியும். ஈ எறும்புகளுக்கு கூட தீங்கெண்ணா குணசீலர். அவர் அத்தகைய பாபமான செயலை மனதில் கூட எண்ணி இருக்க மாட்டார். அதனால் நான் அதை ஒருபோதும் நம்பவே மாட்டேன். நான் முன்பிறவியில் செய்த பாவம் எனக்கு இத்தகைய துயரங்கள் வந்தன. வாணர்குல வீரர் மீது பழி சுமத்தப்பட்ட போது அதை மறுக்கவே முடியாத அளவுக்கு பழி சுமத்தியவர்கள் வாதங்கள் இருந்தன. அக்கா, உங்களால் எண்ணி பார்க்கவே முடியவில்லையா? உங்கள் இளையவர் திட்டவட்டமாக வாணர் குலத்தவர் மீது கொலை குற்றம் இல்லை என முடிவு செய்த பிறகு மீண்டும் அவரை குற்றவாளியாக்க தடயங்கள் சேகரித்த நோக்கத்தை உங்களால் எண்ணி பார்க்கவே முடியவில்லையா? எண்ணினேன். பல நாட்கள் துயருற்ற இதயத்தோடு கண்ணீரால் நனைந்த உள்ளத்தோடு எண்ணினேன். என்ன பயன்? என் தந்தையே கட்டளையிட்டிருந்தாரே, வாணர்குல வீரரை சிறை செய்ய பிறகு நான் யாரிடம் முறையிடுவது? ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக இருக்கிறேன். உண்மையாக எவர் கொன்றனர் என்பதை என் வாழ்நாளில் கண்டுபிடித்து விடுவேன். வயது முதிர்ந்த காலத்திலாவது வாணர்குல வீரரை குற்றமற்றவர் என நிரூபித்து விடுதலை செய்வேன். எனக்கு உதவ யார் இருக்கிறார்கள்? என் இளவல் வந்தால் அவன் எப்படி எண்ணுகிறானோ? அவனும் மற்றவருடன் சேர்ந்து வாணர்குலத்தவர் குற்றவாளி என்கிறானோ என்னவோ? என் பக்கம் பேச ஒருவராவது உறுதுணை இருந்தால் போதும். நான் ஊனுறக்கமின்றி அலைந்து திரிந்து காணுவேன்.
குந்தவை வீராங்கனை போல் பேசினாள். அவள் கண்கள் வெற்றி பெற்றவள் போல் மிளிர்ந்தன. ஆனால் அதில் ஏக்கமும் கலந்திருந்தது. என் பக்கம் பேச ஒருவர் உறுதுணை இருந்தால் போதும் என்று அவள் பேசும்போது அவள் நெஞ்சு தழுதழுத்தது.
அக்கா, நான் இருக்கிறேன். உங்கள் இளவல் வந்து உங்கள் எண்ணத்துக்கு எதிர்பேச்சு பேசுவாராகில் நான் அவருடன் வாதிடுவேன்
என்றாள் வானதி.
இந்த நாடு அப்படி ஒன்றும் ஆதரவு தருபவர்களை இழந்து விடவில்லை.
உண்மை குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாயிருப்போம். எங்களுக்கு கிடைத்த தடயங்களுடன் நாங்கள் இன்னும் உண்மை சேகரிக்க அலைவோம்.
என்று அப்போது அசரீரி போல் எவரோ பேசும் குரல் கேட்டது. மேன்மாட கூடத்தின் வெளிப்புறத்தருகே இருவர் நின்று கொண்டிருந்தனர். ஒருவர் முன்பே நாம் சந்தித்தோமே, அந்த காளாமுகர். மற்றவரைத்தான் நமக்கே அடையாளம் புரியவில்லை. அவர் உடையும் தோற்றமும் புதுமையாக இருந்தன. ஆனால் இதயத்தை அறியும் சக்தி வாய்ந்த குந்தவையின் கண்கள் அவர்கள் இருவரையும் இன்னாரென தெரிந்து கொண்டதால் அவள் உடல் சிலிர்த்தது. புரிய முடியா படபடப்பு எழுந்தது.
வானதி!
என்று கூறி அவள் கரங்களை அழுத்தமாக குந்தவை பிடித்து கொண்டாள்.